தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி திட்டத்தின் கீழ் கடந்த மே மாதத்தில் இருபத்தி மூன்று லட்சம் புதிய தொழிலாளர்கள் பதிவு செய்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த மே மாதத்தில் தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி திட்டத்தின் கீழ் இருபதாயிரத்து நூற்று பத்து புதிய நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்துடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்தில் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை பதினான்கு சதவீதம் அதிகமாகும் என்றும் கூறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் இருபது லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் தொழிலாளர்கள் பதிவு செய்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்தில் இருபத்தி மூன்று லட்சத்து ஐந்தாயிரம் தொழிலாளர்கள் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டின் மே மாதத்தை விட இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் தொழிலாளர்கள் அதிகமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பத்தி இரண்டாவது கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. ஆணையத்தின் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா மற்றும் கேரள மாநில நீர்வளத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஆகஸ்ட் மாதத்திற்கு நாற்பத்தைந்து டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என தமிழக அரசு இக்கூட்டத்தில் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் வள்ளிமலை அருகே சேர்க்காட்டில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரியில் புதிய கட்டடத்தை அமைச்சர்கள் பொன்முடி, காந்தி ஆகியோருடன் இணைந்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழக அரசு கல்விக்காக பல்வேறு புதிய திட்டங்களை கொண்டு வருவதாகவும் அதனை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, புதுமை பெண் திட்டத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து எழுபத்தோராயிரத்து எழுநூற்று பத்து மாணவிகள் பயனடைவதாக தெரிவித்தார். தமிழகத்தின் தேவைகளை எடுத்துக் கூறி நலத்திட்டங்களை பெறாமல் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடகம் ஆடுவதாக தமிழக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நலத்திட்டங்களில் பத்தில் ஒரு பங்கு கூட மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது அறிவிக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். கடந்த ஐந்தாண்டுகளில் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது தொகுதி சார்ந்த பிரச்சினைகள் குறித்து பேசவே இல்லை என்பதுதான் உண்மை என்றும், நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதால் பாதிக்கப்படுவது தமிழக மக்களே என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். நேபாள தலைநகர் காத்மண்டுவில் இருந்து பத்தொன்பது பேருடன் புறப்பட்ட விமானம் தீப்பிடித்து எரிந்ததில் பதினெட்டு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சௌரியா என்ற நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த விமானம் காத்மண்டுவிலிருந்து பொக்கரா நகருக்கு புறப்பட்ட போது விபத்திற்குள்ளானது. ஓடுபாதையில் வேகமாக சென்று வானில் மேலே எழும்ப முயன்றபோது திடீரென அந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. உடனடியாக மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று தீயை அணைத்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து நேபாள உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட விமானி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த விபத்தை தொடர்ந்து காத்மண்டு விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தால் பாதிக்கப்பட்ட பங்களாதேஷில் படிப்படியாக அமைதி திரும்புகிறது. பங்களாதேஷில் அரசு வேலையில் இடஒதுக்கீடு கோரி நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தால் நடைபெற்ற கலவரத்தில் நூற்று ஐம்பது பேர் வரை உயிரிழந்தனர். மேலும் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அலுவலகங்களுக்கு காலவரையின்றி விடுமுறை அளிக்கப்பட்டது. இதனால் தமிழகம் உள்ளிட்ட இந்திய மாணவர்கள் தாயகம் திரும்பினர். இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக நீடித்த போராட்டம் படிப்படியாக குறைந்தது. இதனால் இன்று காலை பதினோரு மணி முதல் மூன்று மணி வரை அலுவலகங்களை திறக்க அரசு அனுமதி அளித்திருந்தது. தொலைத்தொடர்பு சேவைகள் படிப்படியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. இருப்பினும் சமூக வலைதளங்களுக்கான தடை இன்னும் நீடிக்கிறது. எத்தியோப்பிய நாட்டின் தென்பகுதியில் ஏற்படும் கடும் நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்று இருபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து பெய்த பலத்த மழையால் அங்கு பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இரவில் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் நிலச்சரிவில் சிக்கி உயிரோடு புதைந்து போனார்கள். இதுவரை இருநூற்று இருபத்தி ஒன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தொடர்ந்து சடலங்கள் மீட்கப்பட்டு வருவதால் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. உயிரிழந்தவர்களில் எண்பத்து ஓரு பேர் பெண்களும் அடங்குவர். இந்த நிலச்சரிவு குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ள எத்தியோப்பிய பிரதமர் அபி அகமது மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். பொலிவியா நாட்டில் கடும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் எரிபொருள் நிரப்ப வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றன. இதனால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பெரும் அவதியடைந்துள்ளனர். மோசமான வானிலை மற்றும் அரிகா துறைமுக பகுதியில் நீர் மாசு காரணமாக எரிபொருள் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக பொலிவியா அரசு எண்ணெய் நிறுவன தலைவர் ஆர்மின் டோர்காதென் தெரிவித்துள்ளார். இதனால் டீசல் விநியோகம் தடைபட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஆன்டியன் பகுதியில் எரிபொருள் நிரப்புவதற்காக பேருந்துகள், சரக்கு வாகனங்கள் நீண்ட வரிசையில் தெருக்களில் அணிவகுத்து நிற்கும் ட்ரோன் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.